வணக்கம். என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 54 பொச்சாமை. சிறந்த வெகுளியான் இறந்த வெகுளியான் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. பொற்றாமை கொல்லும் புகழ்மை புகழை அறிவினை நிச்ச நிறை கொன்றார்க்கு. பொற்றாமை இல்லை புகழ்மை அவ்வுலகத்து எப்பால் நூலோர்க்குத் துணிவு. அச்சமுடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை பொற்ற புடையார்க்கு நன்கு. முன்னுறக் காவது இழுக்கியான் முன்னுறக் காவது இழுக்கியான் தன்பிழை பின்னுறு இரங்கி விடும். இழுக்காமை யார்மாட்டும் என்று வழுங்காமை வாயின் அதுவென்பது இல். அரியதென்று ஆகாதே இல்லை பொற்றாவார் கருவின் போற்றிச் செயின். புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தாரை எழுமையும் இல். இகழ்ச்சியும் கெட்டாரைக் கொல் உள்ளுக தாம்தம் மகிழ்ச்சியின் மைந்தாறு போழ்து. உள்ளியது எய்தல் எய்துமம் மற்றுத்தால் உள்ளியது உள்ளப் பெறின். நன்றி, வணக்கம்.